அனைவருக்கும் வணக்கம். தேவராஜ சேவியமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாழ யக்ஞ சூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம் நாரதாதி யோகி விருந்த வந்தித திகம்பரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே என்கின்ற காலபைரவர் பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை பார்த்தோம் அப்படின்னா காலபைரவாஷ்டமி என்று நாம் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பக்த பெருமக்களால் கொண்டாடப்படுகின்ற நம்மளுடைய பைரவர் அவதாரம் செய்த தினமாக கருதப்படுகின்றது. அந்தகாசுரன் என்கின்ற அரக்கனை அழிப்பதற்காண்டி ஜோதி வடிவாக அக்னி ரூபமாக எட்டு திக்குகளிலும் இருந்து எட்டு பைரவர்கள் தோன்றியதாகவும் நம்மளுடைய சிவபெருமானின் அறுபத்தி நான்கு அம்சங்களில் அவருடைய ரூபமாகவே தோன்றிய பைரவர் அவதாரம் செய்த தினம் இன்றைய தினம். இது சமயங்களிலே கார்த்திகை மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியிலே கொண்டாடப்படும். ஆனால் முறைப்படி பார்த்தோமேயானால் தீபாவளி, அதாவது அமாவாசை, தீபாவளிக்கு முன்பாகவோ இல்லை தீபாவளி அன்றோ ஒரு அமாவாசையானது வரும். அந்த அமாவாசைக்கு ஐப்பசி அமாவாசை என்று சொல்லப்படும். அந்த ஐப்பசி அமாவாசை முடிந்து அடுத்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா அது கார்த்திகையில நிகழும். ஆனா இந்த வருடம் சற்று முன்பாகவே ஐப்பசியில இந்த காலபைரவாஷ்டமி வந்து நிகழுது. அதனால பக்த பெருமக்கள் இந்த குழப்பம்லாம் அடையாம என்ன பஞ்சாங்கங்களிலே, ஏன்னா எல்லோரும் இந்த காலத்துல என்ன பஞ்சாங்க வித்வான்களா நாமெல்லாம் ஆயிட்டோம். அதனால பஞ்சாங்கத்துல என்றைக்கு கொடுத்துருக்காங்களோ அன்றைக்கு தான் நாம வந்து செய்யக்கூடிய அந்த வழக்கமெல்லாம் இருக்கு. அதனால முடிந்த அளவு பஞ்சாங்கங்களிலே என்றைக்கு கொடுத்திருக்காங்களோ அன்றைக்கு நாம இந்த காலபைரவாஷ்டமியை செய்வது மிகவும் சிறப்பு. இன்றைய தினம் காலபைரவரை போற்றி வணங்கும் பொழுது நமக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து இன்பமயமாகும் நம்மளுடைய வாழ்க்கை. அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய காலபைரவர் அருளினாலே நம்மளுடைய இல்லங்களிலே என்ன ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மந்த நிலையானது விலகி அவர் எப்படி ஒளி ரூபமா இந்த உலகத்தை காப்பாற்றினாலோ அதே போல நம்மளுடைய வீட்டையும் அவர் காப்பாற்றுவார், நம்மளுடைய எண்ணங்களையும் அவர் சீர் செய்வார் என்பது ஐதீகம். அவருக்கு உகந்த சிவப்பு மலர்கள் அல்லது சிவப்பு அரளி, ரோஜா பூ போன்ற பொருட்களினாலே இன்றைய தினம் அவருக்கு மாலைகளோ அல்லது பூக்கள் வாங்கி சமர்ப்பிப்பதோ மிகவும் சிறந்த காரியமாக கருதப்படுகின்றது. அதனாலே அனைத்து அன்பர்களும் இன்றைய தினம் காலபைரவரை போற்றி வணங்கி அவருடைய பரிபூரண அருளை பற்றிமாறு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.